சிலோன் கோழிக்கறி கிரேவி கொடுக்க போகிறோண்ணா.
இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற சிலோன் சிக்கன் கறி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கேரளாவில் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெயும் தேங்காய் பாலை வச்சு பண்ணக்கூடிய ஒரு கறி.
எல்லாருக்குமே நல்லா பிடிச்சிருக்கு. இதே மாதிரி அவங்களும் சமைச்சு சாப்பிட்டா இன்னும் அருமையாக பிடிச்சிருக்கும்.
வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் வணக்கம். நல்ல பலமாக இருக்கே. வணக்கம். இன்னைக்கு
இன்னைக்கு தட்டு புட்டலான்னு விருந்து வைக்கிறோம்.
அதனால பலமாக வந்துச்சா?
ஆமாம்.
ஓகே.
ஐயா, இன்னைக்கு குழந்தைங்களுக்காக என்ன சமைக்க போகிறோம்?
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது சேகரண்ணங்கிட்ட. சேகரண்ணன் மட்டும் கிடையாது, முடிஞ்சால் கண்டுபிடிங்க.
அவர் கண்டுபிடிச்சிருவார். ஏன்னா நம்ம சொல்லும்போது பக்கத்தில் தான் இருந்தார்.
அவர் கண்டுபிடிச்சிருவாரு. அப்போ நீங்கள் சொல்லாதீங்க, நீங்களும் சொல்லாதீங்க. சேகரண்ணன் உனக்கு மட்டும்தான் இந்த விடுகிற.
ஆ, நான் ஒரு ஆம்பளை.
சத்தமா
அப்புறம் இல்லை பொப்பல் நாங்கள் சொல்லுவோம். இல்லை அவருக்கு டவுட் ஆயிடுச்சா? இல்லை
ஆ
அவர் ஆம்பளைன்ட்டாரு. நான் கேட்குற விடுகதைக்கு நீ பதில் சொல்லிட்டா நம்ம பண்ண போகிற இன்னைக்கு பண்ண போகிற ஃபுட்டோட டிஷ்ஷு எந்த நாட்டோடைய உணவுன்னு நம்ம தெரிஞ்சிடும்.
ஆ ம் ம் பார்க்கலாம்.
நீ சொல்லலைன்னா நீ ஆம்பளை நல்லா சொல்லலைன்னா.
ஆ இல்லை இல்லை சொல்லிடுவேன்.
சொல்லிடுவார், ஈஸி தான். ஆ,
உலகத்தில் எவ்வளோ நாடு இருக்குல்ல, ஒரு நாட்டோட பேரில் மட்டும் கடன் இருக்கு.
நாடு இருக்கு.
கடன் இருக்கு. கடன் கடன் கடன்.
கடன் கடன்
அது எந்த நாடுன்னு சொல்லு.
அது எந்த நாடுன்னு சொன்னால் அந்த நாட்டோட உணவு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம்.
அந்த நாட்டோட பேர்லேயே, அந்த நாட்டோட பேர்லேயே கடன் வருது.
கடலா?
கடன் கடன்
கடன்னா கடல்ன்ற
கடல் எங்கே கடன் வாங்குமா?
நீ அடிக்கடி கேட்பியா, அதுதான்.
கடன்
கடன்.
தெரியல.
என்னடா இப்போ தான் ஆம்பளை.
ஆம்பளை.
உனக்காக ஒரு க்ளூ என்னென்னா, அது வந்து இங்கிலீஷில் வந்து லோன்னு சொல்லுவாங்க. லோனுன்னு முடிகிற நாட்டோட பேர் என்ன? இதுக்கு மேலே கேட்க அப்பா
சிலோன்.
அந்த நாட்டோடைய உணவு தான் இன்னைக்கு நம்ம எடுத்துருக்குறோம்.
அந்த நாட்டோட ஒன்று எடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
அவருக்கு லோன்னு அழிவு விட்டீங்க கடைசியில்.
ஈஸியாக சொல்லிட்டு கடன் நல்லா இருக்கும். லோனுன்னு டப்புன்னு பிடிக்கலாம். அதுக்கே இம்மா நேரம் யோசிக்கிறாரு,
ம்
ம்,
கடன் வாங்க யோசிக்க மாட்டேன்றார்.
சொல்லிட்டனா?
சொல்லிட்டு
ஆ,
அண்ணா, இன்னைக்கு கடவுளின் குழந்தைங்களுக்கு சிலோன் கோழிக்கறி கிரேவி கொடுக்க போகிறோண்ணா.
பா.
அதுவும் மதிய விருந்து. ஆரம்பத்திலே கேட்டிங்களா இன்னும் எனர்ஜியாக இருக்கீங்கன்ட்டு. அந்த குழந்தைங்க மூஞ்ச போய் சந்தோஷத்தை பார்க்கறதுக்காகவே அந்த எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். அதனால் இன்னைக்கு சிலோன் கிரேவியோட மதிய விருந்து கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
இவ்வளோ விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
சார், இப்போ சொல்லியிருக்கிறது ஒரு விருந்து தான் சொல்லியிருக்கேன், மீதி விருந்தெல்லாம் சொல்லுங்கள்.
ஆ, அப்புறம் இவ்வளோ விருந்துன்றீங்க.
நிறைய விருந்து இருக்குதா. சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேசரி, வாழைப்பழம், இதெல்லாம்
ஆ ம் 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 ம்
அவிச்ச முட்டை, அவிச்ச முட்டை.
இன்னும் அவிச்ச முட்டை இன்னும் ஏகப்பட்டது இருக்குது.
வச்ச முட்டை
இன்னும் இருக்குன்னா சொல்லு.
வாட்டர் பாட்டிலு எல்லாம் கொடுக்குறோம்.
வழக்கம் போல் சொல்லிட்டாருங்க, கடவுளின் குழந்தைங்களுக்கு அங்கேயே தண்ணி இருக்குங்க.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு அது கூட சேர்ந்து நம்ம சிலோன் சிக்கன் கறி ஒன்று அட்டகாசமான முறையில் கொண்டு போய் நம்ம பிள்ளைங்களுக்கு போய் இன்றைக்கி கொடுக்குறோம்.
அதையும் சேர்த்து கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
பெரிய என்னென்ன கொடுக்குறோன்னு சொன்னார் அழகா. நீங்கள் அழகாக வந்து இன்றைக்கி உதவி பண்ணுறவங்களோட பேர் சொல்லுங்கள்.
செபாஸ்டியன் பிரத்யுன குமரன் அவங்களோட பிறந்த நாளுக்காக
ம்,
குமரன் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக வாழ்த்தி உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அம்மா ஜனார்த்தனி, அப்பா ஸ்ரீகுமாரன், சகோதரர் நிமலன், சூரி ஹரிஷ் மற்றும் அண்ணி வெனிஷா,
மாமா சுதா மற்றும் ரணா, அவங்களோட சேர்ந்து அவங்க உறவினர்கள், குடும்பத்தார்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. அந்த குழந்தை இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் ஒரு ஆம்பளை.
மறுபடியுமா?
ஆமாம்.
நான் ஒரு பொம்பளை.
நான் ஒரு வீரன்.
நான் ஒரு வீரி.
நான் ஒரு சூரன்.
நான் ஒரு சூரி.
நான் ஒரு குண்டன்.
சொல்லுங்க.
சொல்லுங்க, சொல்லு. நீ தான் தைரியசாலி ஆச்சே, சொல்லு.
நான் ஒரு தடிச்சு.
இதே கலகலப்போட சமையலை போய் செய்யறோம், வாங்க பார்க்கலாம்.
போலாண்ணா.
பார்க்கடன் கறிக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
பார்க்கடனா?
ஆமாம், அதான் சிலோன்னு சொல்லிட்டாருல்ல.
ஓ, நீங்கள் தமிழாக பண்ணியிருக்கீங்க. அட்டே அப்பா, எந்த அறிவு பார்த்தீங்களா இல்லையா?
ஒரு பயங்கரமாக ஒழுகுதுங்க நாளா பக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
கொஞ்சம் கொழுப்புக்கு மேலே அது எடுத்து.
தப்பா வந்து போய் எடுத்துட்டு வந்து பிடிச்சிக்கோ. வெட்டி வச்ச கோழிக்கறி, கடுகு கலப்பு, வெந்தயம், சோம்பு, சீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, எலுமிச்சம்பழம், கறி மசாலா, பிரியாணி மசாலா, பெப்பர் தூள், கல் உப்பு, தேங்காய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய்.
எடுக்கிறோம்.
ஆமாம்,
தேங்காய் வச்சுருக்கீங்க, தேங்காய் எண்ணெய் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, சிலோன் வந்து ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவோட சேர்ந்திருந்த நாடு தான் நம்ம ஸ்ரீலங்கா சிலோனு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உணவு பழக்க முறையிலே தான் இருக்கும். அது அதிகபட்சமாக கேரளா உணவை சார்ந்து தான் நம்ம சிலோன் உணவு இருக்கும், நம்ம தமிழ்நாட்டு உணவை சார்ந்து தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிற சிலோன் சிக்கன் கறி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க கேரளாவில் பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெயும் தேங்காய் பாலை வச்சு பண்ணக்கூடிய ஒரு கறி.
தேங்காய் பூ சாறு எடுக்கிறதுக்கு அதை திருவி சுடுதண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுத்தோம்னா பால் நிறைய கிடைக்கும்.
தேங்காய் பூச்சாரா?
அதனால் இப்போ சுடுதண்ணி வச்சுக்கிறோம்.
தேங்காய் பூச்சாராண்ணா?
ஆமாம், தேங்காய் பூ சாறு, தேங்காய் பூவை திருவி சுடு தண்ணி வச்சு அதில் கலந்து போடணும்.
தேங்காய் பாலா தேங்காய் பூச்சாரா? நல்லா சூடாயிடுச்சா?
சூடாகிடுச்சு. தேங்காய் பூவில் சுடு தண்ணி ஊற்றிக்கிறோம். எப்படிங்க சுடு தண்ணி ஊற்றினே பாலாயிடுச்சு பார்த்தீங்களா இல்லையா?
உடனே ஆயிடுச்சு.
அப்படியே கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னு வச்சுங்க.
ம், டீ போட்டலான்றியா?
டீ இல்லை, அது இல்லை.
நம்ம சிலோன் சிக்கன் கறிக்கு ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு ஒரு மசாலா போட்டு ஊற வைக்கணுங்க.
ம்.
ஈஸியான மசாலா தான், ரெண்டே தூளை போட்டு ஊற வைக்கணும். மற்றபடி நம்ம எல்லாமே நம்ம கடாயில் பண்ணுறது தான்.
கறி மசாலா போட்டு கோழி கறியை நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வைக்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும்.
இது கூட மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்.
மிளகுத்தூள்
1/4 ஸ்பூன் அளவுக்கு.
நம்ம எடுத்துருக்கிற கறிக்கும் அதுக்கப்புறம் நம்மள கறி மசாலாவுக்கும் மிளகுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறோங்க.
என்னது?
சூத்துக்கிறது உப்பு சூத்துக்கிறாரா?
உப்பு சேர்த்துக்கிறேன் ஐயா.
என்னய்யா? சேர்த்துக்கு சேர்த்துக்கு.
உனக்கு லோன் கொடுக்கலான்னு பார்த்தேன். ம், உனக்கு லோன் கிடையாது.
ஐயா மலையப்பன் ஐயா வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு அழகான பேர் சொல்லுவார்
ஆ,
மலாயில்.
மலாயில்.
மலை
1 லட்ச ரூபாய்க்கு.
ம்.
அடிக்கடி நான் கேட்பேன்.
சத்து சூத்தா.
1 லட்ச ரூபா சத்து சுத்தானா 1 லட்ச ரூபா.
போ, அப்படி அந்த பக்கம் போ, போ அந்த பக்கம் போ. இல்லை
அதுக்கு தான் வெளிநாடு போனீங்களா?
அதுக்கு இல்லை, உங்களுக்கும் தெரியும், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கும் சொல்கிறேன்.
இப்போ இந்த கறி மசாலாவுக்கு கோழிக்கறியை ஊற வைக்க போகிறோண்ணா. ஐயா, கறி மசாலா இல்லாதவங்க என்ன பண்ணலாம்?
கறி மசாலா இல்லாதவங்க கரம் மசாலா கூட பயன்படுத்தலாங்க. ஆனால் கரம் மசாலா சேர்க்கும் போது மசாலாவோட வாசனை கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அளவாக பயன்படுத்துங்க.
தண்ணி எதனா தெளிக்கணுங்களா?
தண்ணி கூட கொஞ்சம் லைட்டாக தெளித்து நம்ம பண்ணிக்கலாம். கறி மசாலா எல்லா இடத்துலையும் கிடைக்குங்க சார். அதான் கோழி கடையில் கறி மசாலா விற்பாங்க.
ஆமாம், கோழி கறி மசாலா.
வெட்டுற இடத்த தொங்க விட்டு வச்சிருக்கானுங்க
கோழி வேணா.
மசாலாவை.
இந்த கோழிக்கறி வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த மசாலாலே ஊறணும்ண்ணா.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு பார்க்கும். 80 காசுக்கு என்ன
லப்பான் புருஷன்,
தப்பா புடிச்சனா
லப்பான் புருஷன், சிம்ரான் புருஷன், சிம்ரான் புருஷன்.
அப்போ 90 காசுக்கு சிம்ரா புருஷலா?
என்ன
உருளி நல்லா காஞ்சிருச்சுண்ணா. ஒரு கிலோவுக்கு ஒரு 75 கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துங்க.
தேங்காய் எண்ணெய் நல்லா குதிச்சிச்சிங்களா?
கொச்சிருச்சுண்ணா.
சாரி, சூடாயிருச்சா?
இப்போ சாரி சூடாயிருச்சுண்ணா. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், இது ரெண்டையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு.
ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிலை.
பெரிய வெங்காயம் வெட்டினது.
இது ஒரு 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனையும் நம்ம போட்ட தாளிப்பு வாசனையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த சிக்கனுக்கு. இந்த மாதிரி வாசனை பண்ணும் போதே நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கிச்சனுக்கு கூட்டுரும். அந்த மாதிரி இருக்கும் தேங்காய் எண்ணெய் வாசனை.
1 கிலோ கறிக்கு பெரிய வெங்காயம் 2.
நம்ம சொல்லியிருக்க அளவு 2 வெங்காயம்.
வெங்காயம் கிண்டுறது நிப்பாட்டிங்க,
இல்லைங்க, இப்போ மிளகா சேர்த்துக்கிறோங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு 5லேருந்து ஒரு 6 மிளகா, முழு மிளகா சேர்த்துக்கிறோம்.
கீராமலே போட்டுக்கிறோம்.
ஆமாம், அடுக்கீராம
இப்போ வெடிக்குமா? அதுக்கு வெங்காயம் வெடிக்குது.
ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி, ஒரு 50 கிராம் பூண்டு.
இதான் வெடிக்குது முதல்ல.
நல்லா ஊற வச்ச கோழிக்கறியை சேர்க்க போகிறோண்ணா. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வரணும்.
உருளி ஃபுல்லாக கறி இருக்குல்ல, அதனால் அது கிண்ட முடியலையா.
ஆமாக்கா.
இப்போ கோழி கறியிலேருந்து தண்ணி வந்த பின்னாடி தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ சிலோன் சிக்கனுக்கு தேங்காய் பால் வடிகட்டுறோம்.
நன்றாக கொதித்து கொண்டு இருக்கிறது.
நல்லா நம்ம ஊற வச்ச மசாலாலையும் நம்ம போட்ட தாளிப்புலையும் அட்டகாசமாக சிக்கன் வெந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் நம்மளோட பிரியாணி மசாலா அரை டேபிள் ஸ்பூன் அளவு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறோம். நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். முன்னாடி தேங்காய் பால் எப்படி எடுக்கணும்னு வீடியோவில் காட்டியிருப்போம். சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருக்குறோம்.
கூட்டானில் போட்டு
அதில் முதல் பால், ரெண்டாம் பால் ரெண்டு வாட்டி எடுத்தோம். இதில் முதல் நம்ம சேர்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன பால் சேர்க்கணும்?
ரெண்டாவது பால்
ரெண்டாவது பால். முதல்ல சேர்க்குறது ரெண்டாவது பால்.
ஆமாம், எப்பயுமே நம்ம முதல் பால் தான் ஃபஸ்ட்டு சேர்ப்பாங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பாலை மொதல் சேர்த்துட்டு கடைசியாக முடிக்கும் போது தான் முதல் பாலை சேர்க்கணும்.
அந்த கெட்டி பால்.
ஆமாம், பாண்டிச்சேரியிலேருந்து வந்தோன்னா சேகரன் கண்ணிலேருந்து வயிற்றுச்சலாகவே இருக்குது.
வயிற்றுச்சலாக இருக்கா?
சொன்னியா இல்லையா சொல்லு.
தேங்காய் பால் குடிக்க சொன்னார். இது எதுக்கு அப்படின்னா
ம்
எரிச்சலுக்கு, வயிற்றுச்சலுக்கு.
அல்சருக்கு நல்லா இது அப்படின்னாரு.
ம் அதுக்கு தான் ஐயா கொடுக்க சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. வாய் புண்ணு, குடல் புண்ணு எல்லாத்துக்கும் நல்லது. 1 கிலோவுக்கு ஒரு லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு சேர்த்துக்க.
எலுமிச்சை சாறு சேர்க்குறீங்க.
நம்ம சிக்கன் கறி வந்து முடிக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம முதல் பால், தேங்காய் பால் முதல் பால் எடுத்துக்கிறோம்.
முதல் பால்.
திக்கான பால் எடுத்துக்கிறோம். இதை சேர்த்துக்கிறோம்.
நல்லா வத்திக்கிட்டு வந்துருக்கா, செமி கிரேவியாக மாறிடுச்சுங்களா?
நம்ம சிலோன் சிக்கன் கறி பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா அந்த தேங்காய் எண்ணெய் அப்படியே கிளம்பி மேலே மேலே வந்துடுச்சு. இந்த நேரத்தில் கருவேப்பிலையை போட்டு இறக்கிக்கிறாங்க.
சிறப்பு சாங்.
சிலோன் சிக்கன் கறி
சிலோன் சம்பவம் பண்ணிட்டீங்க இன்றைக்கி. சுவைச்சு பார்த்துட்டு கொண்டு போய் கொடுக்கலாமா
கண்டிப்பாங்கண்ணா.
கண்டிப்பாக
அற்புதமான அறுசுவை மிக்க கோழிக்கறி பிரியாணி ரெடிண்ணா.
குழந்தைங்களுக்காக?
குழந்தைங்களுக்காக.
வண்டர்ஃபுல். இந்த பக்கம் முட்டை வந்துக்கிட்டு இருக்கா சாங்?
ஆமாண்ணா.
ஓகே, அருமை அருமை. பசியாறு கிளம்பிடுச்சு. என்ன சார்ண்ணா, ரெடி ஆகிட்டீங்களா?
ஆ ரெடி ஆகிட்டோம்.
ம்.
கடல் கடனா
ஆமாம், சிலோன் அப்படியே.
சுவைச்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துடலாமா?
ம் சூடாக கொண்டு கொடுக்குறோம்.
சுவைக்கே வேணாம் ஐயா, பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே தெரியுதுல்ல, கிரேவியோடு சாப்பிட்ணும்.
ம்.
வாங்கய்யா.
கொதிக்க கொதிக்க இருக்குது கிரேவி. கிரேவி நல்லா கொதிக்க கொதிக்க அவ்வளோ சூடாக இருக்குங்க.
இப்போ தான் நல்ல மனமாக இருக்குது.
நாங்கள் வெறும் கறியை சாப்பிடுவோம்.
நீங்கள் சாப்பாடு கிரேவி சாப்பிடுங்க, நாங்கள் வெறும் கறியை சாப்பிடுவோம்.
ம், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
நம்ம ஆரம்பத்தில் அந்த போட்ட தாளிப்பு, அந்த கடுகு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம்லாம் போட்ட தாளிப்பு அந்த கறி மேலே அப்படியே ஏறி உக்காந்துருக்கு. அதை கடிக்கும் போது ஒரு ஜீரகம் கடிக்கும் போது அந்த ஜீரகத்தோட டேஸ்ட்டு தனியாக ஃபீல் ஆகுது. அந்த தேங்காய் பால் சேர்த்தது அதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இந்த கிரேவிக்கு. ரைஸுக்கு சூப்பராக ஆப்டாக இருக்குது.
எல்லாருக்குமே நல்லா பிடிச்சிருக்கு. இதே மாதிரி அவங்களும் சமைச்சு சாப்பிட்டா இன்னும் அருமையாக பிடிச்சிருக்கும்.
ம். யார்?
அவங்களும்
சாப்பிட்றவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கு.
பார்க்குறவங்க.
ஏன்னா அந்த ஆரம்பத்தில் போட்ட மசாலா கறியில் போட்டு ஊற வச்சோம் இல்லையா, அந்த கறியில் போட்ட மசாலா கடைசி வரையும் நல்லா ஊறி கறியோட கறியை கலந்து கறிக்குள்ளே அந்த மசாலா கலந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னா, ரெண்டாவது நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம வந்து மிளகுத்தூள் சேர்த்தோம்.
ம்
ம் ம்.
ஆரம்பத்தில் மிளகுத்தூள் சேர்க்கும் போது நம்ம ஆரம்பத்துலேயே மிளகுத்தூள் சேர்த்தோம். அப்போ சேர்க்கும் போது கூட யோசிச்சோம், என்னடா திடீர்னு கசப்பு எடுக்குமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு சிறு கசப்பு கூட இல்லாமல் அற்புதமான சுவையில் அழகான விருந்து குழந்தைங்களுக்காக செம்மையான விருந்து காத்துருக்கு.
வீட்லேயும் நீங்கள் கம்மியான மசாலா தான், மற்றபடி நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற எந்த ஒரு மசாலாவும் கிடையாது. வெறும் கறி மசாலா, மிளகு மசாலா, பிரியாணி பவுட்ரு, மூணே மசாலா தான். அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
பால்
சுடுதண்ணியில் தேங்காய் பால் போட்டு எடுத்தீங்களே, அது புதுசாக இருக்குது இன்றைக்கி.
அது வந்து நம்ம மரும மாஸ்டரோட ஐடியா கொடுத்தாரு. அந்த சுடுதண்ணியில் போட்டது வந்து பால் நம்மளுக்கு வந்து நல்லா நிறையாவும் கிடைச்சி
இதில் சேர்த்துருக்க ஐட்டம் அந்த தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் குடலுக்கு ரொம்ப நல்ல பொருள்.
இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான உணவு, அசத்தலான உணவை சுட சுட கொண்டு போய் கொடுக்குறோம்.
கொண்டு போகலாமா?
போகலாம்.
வாங்க.
இன்றைய நாளில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் செபாஸ்டின் பிரதியுமன குமரன் என்பவரை நீர்தாமே நிறைவாக ஆசிர்வதித்தருளும். அவர்களுக்கு இந்நாள் வரை செய்த நன்மைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். அவரை தாயின் கருவில் உருவான நாள் முதல் இந்நாள் வரையிலும் நீர் பாதுகாத்து பராமரித்து உம்முடைய சிறகின் நிழலில் வைத்து அரவணைத்து இந்த இன்றைய நாளில் தனது பிறந்த நாளை அவர் கொண்டாட நீ நல்லதொரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அப்பா. அன்பான இயேசுவே, நீர்தாமே இந்த நாளில் அவரை உச்சந்தலை முதல் உள்ளம் கால் வரை நிறைவாக தொட்டு ஆசிர்வதித்து உடல் உள்ள நலன்களால் நிறைத்து பாதுகாத்தருளும். மேலும் அவர்கள் போகும்போதும் வரும்பொழுதும் அவர்களுக்கு முன்னும் பின்னுமாக உம்முடைய காவல் தூதர்களை உடன் அனுப்பி அவர்கள் செய்கின்ற தொழிலிலே நல்லதொரு பொருளாதார வசதிகளை அதன் மூலம் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து அவர்கள் இந்நாளை போல ஏராளமான மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லுள்ளம் கொண்டவராக எந்நாளும் வாழ்வதற்கும் இந்நாளில் அவர்கள் விரும்பி கேட்கின்ற அவர்களுடைய மனதில் உள்ள எண்ணங்கள், ஏக்கங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை மென்மேலும் ஆசிர்வதித்து பாதுகாத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? பிரியாணி நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? செபாஸ்டின் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க சாப்பாடு, சரிங்களா? ஏய், செபாஸ்டின் அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க தம்பி. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்பா எப்படிப்பா இருக்கு?
நல்லா இருக்குப்பா, தேங்க்ப்பா.
ஓகேப்பா.
வேற லெவல்.
வேற எவ்வளோ? நன்றி நன்றி. நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா சாப்பாடு? நன்றி நன்றி சார்.
இப்போ பார்த்துருப்பாங்கன்னா மக்கள் இந்த குழந்தைங்க முகத்துலலாம் எவ்வளோ சந்தோஷத்துன்னு. இந்த சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தோம்னா செபாஸ்டியன் பிரதியுன குமரன். அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக இத்தனை குழந்தைங்களுக்கும் உணவு கொடுத்துருக்காங்கன்னா அந்த குழந்தைங்களை வாழ்த்துறது யார் யாருன்னு பார்த்தோம்னா அவங்க குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள், அவங்களோட சேர்ந்து இந்த கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் அவங்க இன்று பிறந்தநாள் காணும் அந்த நல்ல உள்ளம் மீண்டும் மீண்டும் நீடூடி வாழ்ந்து எல்லா வளமும் செல்வமும் பெற்று நூறாண்டு காலம் வாழணும் என்று KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார்ன கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு இந்த கடவுளின் குழந்தைங்களுக்கு வந்து சிலோன் சிக்கன் ஸ்பெஷலாக செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். குழந்தைங்களை விருப்பமாக சாப்பிட்ருக்காங்க. குழந்தைங்களா இருக்கட்டும், முதியோர்களுக்காக இருக்கட்டும், ரோட்டோர கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்களும் உதவணும்னு நினச்சா நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. KATRATHU KAIALAVU சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.